Luanaalonso. ஏதோ மந்திரம் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த இதில் ஹாரி பாட்டர்லாம் சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி இல்லை. இது ஒரு பொண்ணோட பேர். பைத்தியமாக திரியிறாங்க சார் அந்த பொண்ணு மேலே. அந்த பேருக்காக இல்லை, அந்த பொண்ணுக்காகவே. அப்படி பைத்தியமாக திரியிற அளவுக்கு அந்த பொண்ணு என்னடா பண்ணுச்சு அவங்கள, நீங்களே பாருங்க பாருங்க. இப்படிலாம் இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம பயலு எப்படி பைத்தியமாகாமல் திரிவாங்க. அந்த புள்ள பிரகு, அதுக்கு பிராகுவே நாடா, அந்த நாட்டை சேர்ந்த ஸ்விம்மிங் வீராங்கனையா. அந்த பொண்ணு ஒலிம்பிக்கு போயிருக்கு, பாரிஸ் ஒலிம்பிக்கு போயிருக்கு. அங்கே போயிட்டு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் தோத்துருச்சு. அதாவது நூறு மீட்டர் பட்டர்ஃப்ளை ஈவெண்ட்டில் அந்த பொண்ணு போயிருக்கு. இப்போ ரீசெண்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணை நீ இனிமேல் பாரிஸில் இருக்காத, பாரிஸில் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உன்னால் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் நீ இங்கே இருக்கிறதுனால இங்கே இருக்கிற வீரர்கள்லாம் அவங்க மனசை விட்டு ஒரு ஒருநிலைப்படுத்த முடியலை அவங்களோட வேலையில், அதனால நீ ஊருக்கு போயிடு அப்படின்னு சொல்லி மொத்த பாரிஸும் சேர்ந்து அந்த பொண்ணை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சதா ஒரு நியூஸ். ஆக்சுவலி ரீசனு அது கிடையாது. அந்த பொண்ணு போன போட்டியிலேயே தோத்துருச்சு. அதாவது இந்த இது இருக்கு என்ட்ரி லெவல்லையே அந்த புள்ள தோத்துருச்சு. சரி, தோத்த பிள்ளைக்கு இதுக்கு முன்னாடி டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தோத்துட்டாங்கன்னா உடனே ஊருக்கு போயிடணும், அதுக்கு மேலே உனக்கு அங்கே இடம் இல்லை, அதான் வந்த வேலை முடிஞ்சுச்சு இல்லை, பொட்டியை கட்டு அப்படின்றவாங்க. ஆனால் பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒலிம்பிக் வில்லேஜில் அவங்க தங்கலாம். அதாவது அந்த என்டையர் டூரேஷன் அது வரைக்கும் அந்த டீமு நினச்சா அவங்க வேணும்னு ஆசைப்பட்டா அவங்க அங்கே தங்கலாம், அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. அந்த பொண்ணு ஜாலியாக சரி நம்ம தான் வேலை முடிஞ்சுச்சு, இனிமேல் நம்ம என்ன வந்தது வந்துட்டோம், அப்படியே பாரிஸை சுற்றி பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினச்சா, பாரிஸை சுற்றுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை பல பேர் சுற்றி இருக்காங்களாம். ஏன்னா அந்த பொண்ணு உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு அந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி அது அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோடெல்லாம் ஒலிம்பிக்கில் வச்சுருக்காங்கப்பா. பட் ஆனால் அந்த ட்ரெஸ் கோடை அந்த பொண்ணு ஃபாலோவே பண்ணலையா. அது இஷ்டத்துக்கு ஜாலியாக, ரொம்ப ஜாலியாக ஒரு எனர்ஜெட்டிக்காக அந்த பொண்ணு எனர்ஜியாக இருந்திருக்கு. அதே நேரத்தில் அந்த பொண்ணை பார்த்தவங்களும் பயங்கர எனர்ஜியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு இருந்திருக்கு. பத்தாததுக்கு டிஸ்னி வேர்ல்டு போயிருக்கு. டிஸ்னி வேர்ல்டுக்கு போனது வந்தது, இது என்னடா இந்த பொண்ணு ஒலிம்பிக்கு வந்த மாதிரியே இல்லை, ஏதோ ஊரை சுற்றி பார்க்க வந்த மாதிரி இருக்கட்டு. அந்த ஊர் அந்த ஊரை சேர்ந்த அந்த ஆர்கனைசர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களே தான் அந்த பொண்ணை, எம்மா நீ இங்கே இருந்தீங்கன்னா உன்னைய பார்த்து அத்தனை பேரும் கெட்டு போயிடுவாங்க, இவங்களெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நம்மளால் முடியாது, ஏன்னா ஆளாளுக்கு அவங்க எங்கள் இஷ்டத்துக்கு போனீங்கன்னா ஊரு நாடும் கெட்டு கிடக்கு, நீ பேசாமல் உங்கள் ஊருக்கு போயே சுத்தாத்தா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அப்படியே பார்சல் பண்ணி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
அந்த பொண்ணோட அழகுல அவங்க மயங்கி இதெல்லாம் செஞ்சாங்களா, அந்த பொண்ணை பாது, அதுவும் ஒரு காரணம். ஆனால் அது மட்டுமே காரணம் கிடையாது. அடக்க ஒடுக்கமாக இல்லாத ஒரே காரணத்தினால அந்த பொண்ணை ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா?